ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் கோடை காலத்தில் என்னென்ன உணவு முறைகளை எடுக்கணும், எந்த உணவு முறைகளை எடுக்கும் பொழுது நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கோடை காலம் எப்பொழுதுமே வந்து அதிக வெப்பத்துடன் இருப்பதனால நம் உடலில் அதிக அளவு நீர்ச்சத்து தேவைப்படும். எனவே நீர்ச்சத்து மிகுந்த காய்கறிகளையும் பழங்களையும் நாம் தினமும் உணவில் அதிக அளவு எடுக்க வேண்டும். நீர்ச்சத்து எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய், தர்பூசணி இது போன்ற பழங்களிலும் காய்களிலும் அதிகம் காணப்படும். வெள்ளரிக்காய்களை சாலடாகவோ தர்பூசணிகளை பழச்சாறுகளாகவும் எடுக்கும் பொழுது நம் உடலில் அதிகளவு நீர்ச்சத்து இருக்கும். உடலின் நீர்ச்சத்து சமநிலையுடன் இருந்தால் மட்டுமே நம்முடைய வேலைகளை திறம்பட செய்ய முடியும். நம் உடலும் ஆற்றலுடன் இயங்கும். எனவே அதிக நீர்ச்சத்து நிறைந்த பழ வகைகளில் ஆரஞ்சு, சாத்துக்குடி, தர்பூசணி பழ தர்பூசணி, வெள்ளரி பழம் இவைகளில் அதிக நீர்ச்சத்து இருக்கிறது. காய்கறிகளான வெள்ளை பூசணி இவற்றை சூப்பாக வைத்தும் குடிக்கலாம். தயிருடன் சிறிதளவு தண்ணீர் கலந்து இவற்றை மோராகவும் பருகலாம். நீர்மோரானது நம் உடலின் நீர்ச்சத்தை அதிகரிக்க உதவுகிறது. தலைமுடி அதிக அளவு வறண்டு காணப்படும். காரணம், நம் உடலின் வெப்பம் அதிகமாகும் பொழுது தலைமுடி அதிகமாக ட்ரையாக காணப்படும். எனவே இதனால் தினமும் காலை மாலை இரு வேளையிலும் நாம் தலைக்கு குளிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். தலையில் சிறிதளவு தேங்காய் எண்ணெய் வைத்து ஊற வைத்து பிறகு தலைக்கு குளிக்கும் பொழுது நம்முடைய உடலின் வெப்பநிலை சமநிலைப்படுத்தப்படும். உடல் உஷ்ணத்தினால்தான் பலவித நோய்கள் நமக்கு வருகிறது. எனவே உடலின் வெப்பநிலையை சமநிலையாக வைத்துக்கொள்ள இருவேளையிலும் குளிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். உடல் அதிகமாக வெ வெப்பமடைவதால் நம் கண் கண்கள் அதிக அளவு சூடாக காணப்படும். எனவே கண் சூட்டினை குறைப்பதற்காக தினமும் நாம் தூங்கும் பொழுது சிறிதளவு விளக்கெண்ணெயை கண் இமைகளுக்கு மேலாக சிறு சிறிதளவு நாம் மசாஜ் செய்வ செய்து அவ்வாறே தூங்கி வந்தால் நம்முடைய உடலில் உள்ள உஷ்ணங்கள் கண் வழியாக வெளிப்படுவது போல வெளிப்படுவது தவிர்க்கப்படும். தக்காளியில் லைகோபின் என்ற வேதிப்பொருள் உள்ளதால் கோடை காலத்தில் ஏற்படும் வறண்ட சருமத்தை தடுப்பதற்கும் நம்முடைய தோள்களின் பளபளப்பு தன்மையை அதிகப்படுத்துவதற்கும் தக்காளியை உணவில் அதிகம் சேர்க்க வேண்டும். தினமும் தலைக்கு குளிக்கும் பழக்கத்தையும் ஏற்படுத்த வேண்டும். எனவே நம்முடைய வாழ்வியல் முறைகளில் உண்ணும் உணவிலும் நம் செயலும் செயலிலும் சிறிது மாற்றங்களை ஏற்படுத்தும் பொழுது நம் உடலின் வெப்பநிலை சமநிலைப்படுத்தப்பட்டு வெப்பத்தினால் உண்டாகும் நீர் வறட்சியை குறைத்து நம் உடல் புத்துணர்ச்சியுடனும் ஆற்றலுடனும் இயங்கும். எனவே இது போன்ற ஆரோக்கியமான வாழ்வியல் முறைகளை பின்பற்றி நம் உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவோம்.
தினசரி உணவுகளில் புரோட்டீன் புரோட்டீன் மிகுந்த உணவான முட்டை, பால், பீன்ஸ் போன்ற உணவுகளை சிறிதளவு சேர்க்க வேண்டும். எனவே சத்து மிகுந்த உணவுகளை அளவோடு எடுப்பதன் மூலமும் நீர் வறட்சி ஏற்படாமல் தவிர்ப்பதற்கு நீர்ச்சத்து மிகுந்த காய்கறிகளையும் பழங்களையும்.